அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 26 இந்திய அரசியலமைப்பு சட்ட தினம். பள்ளி கல்வித்துறை மற்றும் அரசின் ஆணைக்கிணங்க இன்று இந்திய அரசியல் அமைப்பு சட்ட தின உறுதிமொழியை ஏற்போம். இதை பற்றி முனைவர் திருமலை வாசன் ஐயா அவர்கள் பேச அழைக்கிறேன்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கம். ஐயா கூறியது போல் இன்று இந்திய அரசியலமைப்பு சட்ட தினம். இந்திய குடிமகனாகிய நாம் இந்திய அரசியல் சட்டத்தை மதிப்பதும் காப்பதும் நமது கடமையாகிறது. அந்த வகையில் ஐயா கூறியது போல் அரசின் வேண்டுகோளுக்கிணங்க பள்ளி கல்வித்துறையின் அறிவுரையின்படி இன்று அரசியலமைப்பு சட்ட தின உறுதிமொழி ஏற்போம். உறுதிமொழியை ஏற்பதற்கு முன்பு அரசியல் சட்ட தினத்தினுடைய சாராம்சம் மட்டும் ஒரு நிமிடங்கள் உங்களுக்கு கூற நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக BR Ambedkar தலைமையில் 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்டவரைவு குழு உருவாக்கப்பட்டது. நவம்பர் 26ஆம் நாள், இதே நாள் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்ட தினம் 2015ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான பணிகள் 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கப்பட்டன. இந்தியா தனக்கான அரசியலமைப்பு சட்டத்தை தயாரிக்க உருவாக்கிய அரசியல் நிர்ணய சபையில் 296 உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அந்த குழுவில் இந்திய அரசியல் சாசனத்தின் பிதாமகன் என்று அழைக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் முதலில் இடம்பெறவில்லை. கிழக்கு வங்கத்தைச் சேர்ந்த யோகேந்திரநாத் மண்டல் என்பவர் குழுவிலிருந்து வெளியேறியதால் டாக்டர் அம்பேத்கர் சேர்க்கப்பட்டார். கனடா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, அயர்லாந்து போன்ற நாடுகளின் அரசியல் சாசன சட்டத்தின் உள்ள பிரிவுகளை கொண்டு இந்தியாவின் அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி அரசியல் நிர்ணய சபை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக BR Ambedkar தலைமையில் 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்டவரைவு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுவில் Gopal Swami Iyengar, Alladi Krishnamurti, KM Munshi, Syed Mohammad Saadulla, Madhavarao, TP Khaitan ஆகியோர் இடம்பெற்றனர். இந்த குழுவினர் 166 முறை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இவர்கள் இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் கையால் எழுதப்பட்ட 2 பிரதிகளில் கையொப்பமிட்டனர். இது முழுமை பெற்று 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த குழு தனது பணிகளை நிறைவு செய்த தினத்திற்கு முந்தைய நாளில் டாக்டர் அம்பேத்கர் மிக சிறப்பான உரை நிகழ்த்தினார். இந்த அருமையான ஒரு நன்னாளில், இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளில் அரசு அறிவுரையின்படியும் நாம் இந்த அரசியலமைப்பு சட்ட உறுதிமொழியை ஏற்போம். உறுதிமொழியை ஐயா ரவி அவர்கள் வாசிக்க நாம் அனைவரும் பின்தொடர்ந்து இந்த நாளை நல்ல நாளாக மாற்றுவோம். ரவி ஐயா அவர்களை இந்திய அரசியல் சட்ட உறுதிமொழியை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்ட உறுதிமொழி. இந்திய மக்களாகிய நாம்
இந்திய மக்களாகிய நாம்
இந்திய நாட்டினை
இந்திய
நாட்டினை
இறையாண்மையும்
இறையாண்மையும்
சமநல சமுதாயம்
இறையாண்மையும்
சமய சார்பின்மையும்
சமுதாயமும்
சமய சார்பின்மையையும்
மக்களாட்சி முறையும்
மக்களாட்சி முறையும்
அமைந்த ஒரு குடியரசை
அமைந்த ஒரு குடியரசை
நிறுவவும்
நிறுவவும்
அதன் குடிமக்கள் அனைவரும்
அதன் குடிமக்கள் அனைவரும்
சமுதாய பொருளியல்
சமுதாய
பொருளியல்
அரசியல் நீதி
அரசியல் நீதி
அரசியல் நீதி
எண்ணம்
அதன் வெளியீடு
அதன் வெளியீடு
கோட்பாடு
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 சமய
நம்பிக்கை
வழிபாட்டுவற்றில்
வழிபாடு இவற்றில்
தன்னுரிமை
தன்னுரிமை
சமுதாயப்படி நிலை
சமுதாய
படிநிலை
வாய்ப்பு நலம்
வாய்ப்பு நலம்
களம்
இவற்றில் சமன்மை
இவற்றில் சமநீதி
ஆகியவற்றை
ஆகியவற்றை
எய்திட செய்யவும்
எய்திடச் செய்யவும்
அவர்கள் அனைவரிடத்திலும்
அவர்கள்
அனைவரிடையேயும்
அனைவரிடத்திலும்
தனி மனிதன்
தனி மனிதனின்
தனி மனிதனின்
மாண்பு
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 நாட்டு மக்களின் ஒற்றுமை
நாட்டு மக்களின் ஒற்றுமை
மக்களின் ஒற்றுமை
ஒருமைப்பாடு
ஒருமைப்பாடு
இவற்றை உறுதிப்படுத்தும்
இவற்றை உறுதிப்படுத்தவும்
உறுதிப்படுத்தும்
உடன்பிறப்பு உரிமையினை
உடன் பிறப்பு உரிமையினை
உரிமையினை
வளர்க்கவும்
வளர்க்கவும்
உள்ளார்ந்த உறுதியுடையவராய்
உள்ளார்ந்த
உள்ளார்ந்த உறுதியுடையவராய்
நம்முடைய
நம்முடைய
அரசியலமைப்பு பேரவையில்
அரசியலமைப்பு பேரவையில்
1949 நவம்பர்
நவம்பர்
26ஆம் நாளாகிய இன்று
26ஆம் நாளாகிய இன்று
ஈங்கிதனால்
ஈங்கிதனால்
அரசியலமைப்பினை ஏற்று
இந்த அரசியலமைப்பினை ஏற்று
நாளாக ஏற்று
இயற்சி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம்.
இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
உறுதிமொழி ஏற்ற அனைவருக்கும் நன்றி. அந்த புயல் காரணமாகவும் நேரடியாக பார்க்க முடியாத காரணத்தினாலும் முதல் முயற்சியாக நாம் அரசியலமைப்பை மதிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திலும் அரசு அறிவுரையின்படியும் முதன் முறையாக இணையத்தின் ஊடே நாம் உறுதிமொழியை ஏற்றுள்ளோம். இதுவரைக்கும் இணையத்தில் ஒருவர் பேசுவார், மற்றவங்க கேட்பாங்க. இது முதல் முறையாக அனைவரும் வீடியோவை ஆன் பண்ணி எல்லாருமே காணொலி அந்த மியூட் போடாம பண்ணி இவ்வளவு இரைச்சல் இல்லாம அந்த டிலே இருந்தா கூட இணையத்தில் எப்பவுமே டிலே இருக்கும். அந்த டிலேயும் தாண்டி நம்ம ஒரு முகமா நம்ம இது முடிச்சிருக்கோம். அரசியலமைப்பு சட்டத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும், அனைவரும் மதிக்க வேண்டும். இந்த நன்னாளில் வாய்ப்பு வழங்கிய மோகன் ஐயா அவர்களுக்கும் அரசியல் அமைப்புக்கும் அரசுக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறோம். அனைவரும் சட்டத்தை மதிப்போம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி.
நன்றி.